அறியாமையிலிருந்து நீக்கி தெளிவில் வைக்கக்கூடிய இடம் என்பது நாம் படிக்கின்ற அத்தனை நூலும் நமக்கு காட்டுகின்ற நெறி. அந்த வகையில் மையல் துறை ஏறி மகிழ்ந்த அலர்சீர் வாகீசர் மனத்தொடு வாய்மையுடன் மெய் உற்ற திருப்பணி செய்பவராய். இந்த வரியெல்லாம் ஆழமாக மனதில் பதிய வைங்க. மனத்தொடு வாய்மையுடன் மெய் உற்ற திருப்பணி. மனம், மெய், வாய்மை மூன்றும் பொருந்தி ஒரு திருப்பணியை பொருந்தி செய்யணும். அதில் மனம்தான் மிக இன்றியமையாதது என்பதை முதல் சொல். எப்படிங்க மனம்தான் இன்றியமையாது? அதில் ஒடு அப்படிங்கிற ஒரு உபசர்க்க சொல் கூட்டியிருக்கிறாங்க. இந்த ஒடு எங்கே சேர்த்தப்படுதோ ஒடு சேர்த்தப்படக்கூடிய இடம் சிறப்புக்குரிய இடம் அர்த்தம். ஆசிரியரோடு மாணவர்கள் வந்தார்கள், ராமனோடு சீதை வந்தார், புரியுதா? முதல்வரோடு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தார்கள், சரிங்களா? சட்டமன்ற உறுப்பினர்களோடு முதல்வர் வந்தார் அப்படின்னு சொல்லுவாங்களா?
வராது.
சொல்லுவாங்க. ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா சிறப்பு பொருத்தி அதை முன்னாடி சொல்கிறோம். அதுக்கு அந்த தமிழ் இலக்கணத்தில் என்ன பண்ணி வச்சுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒடுங்கிற உபசர்க்கம் அப்படி சேர்த்து அந்த ஒற்றை சேர்த்து சொல்லணும். இப்போ மனதோடுன்னு சொல்லியிருக்கிறனால பணி செய்வதற்கு இங்கு இன்றியமையாத ஒன்று மனம். மனது, மனதோடு வாய்மையுடன், வாய்மை என்பது சொல், சொல்லும் தூய்மையாக மெய்யுற்ற திருப்பணி, உடம்பு பொருந்தி செய்கின்ற திருப்பணி. மனம் பொருந்தி, உடம்பு பொருந்தி, வாக்கு பொருந்தி மூன்றும் செய்ய முடியுமா? எப்படி செய்யறதுங்கிறதுக்கு அடுத்த வாய்ப்பு சொல்றார். விரவும் சிவச்சின்னம் விளங்கிடவே. இப்போ மூணும் பொருந்தணும்னா நீங்கள் எப்படி பொருந்தி, எதை பொருத்தி வேலை செய்யணும்? சிவச்சின்னம் பொருத்தி விளங்க வேலை செஞ்சீங்கன்னா அந்த திருப்பணியை செய்தால் நம்மளுடைய பணி வாய்மையுடன் மனத்தோடு உற்ற மெய்யுற்ற திருப்பணியாக அமையும். மனத்தோடு வாய்மையுடன் உற்ற மெய்யுற்ற திருப்பணியாக அமைய வேண்டும் என்றால் சிவச்சின்னத்தை விளங்க பூசிக்கொண்டு நாம் செய்ய வேண்டும். இல்லை, வண்டியில் பாதுகாப்பாக போகணுங்க, வண்டியில் பாதுகாப்பாக போகணும், எந்த இதுவும் ஆகக்கூடாது. என்ன பண்ணுங்க? தலைக்கவசம் அணியவும், சீட் பெல்ட் அணியவும், இல்லை சிக்னல் விதிகளை கடைபிடிக்கவும், இல்லை சேஃபாக போகணுமா, இதையெல்லாம் கடைபிடி. அதே மாதிரி நல்ல பொருந்தி மனமும் வாய்மையும் மெய்யுற்று பொருந்தி பணி செய்ய வேண்டுமா? இறைவனுடைய சிவச்சின்னங்களை உடலில் அணிந்து பணி செய்தால் இவையெல்லாம் நிகழும். அவ்வளோதாங்க சொல்லக்கூடிய செய்தி. அப்படி செய்து விளங்கிடவே எய்திற்ற தியானமரா உணர்வு. இதாங்க மனம். இந்த மனம் மேலே பொருந்தி செய்யணுங்கிறதுக்கு கீழே அது எப்படி செஞ்சாருங்கிறதுக்கு என்ன செய்கிறாருங்க? சிவச்சின்னம் அணிந்து செஞ்சார். அப்படி சிவச்சின்னம் அணிந்து செஞ்சதனால் உள்ளத்தில் என்ன ஏற்பட்டதுங்களா? தியானம் எப்படி ஏற்பட்டுதான்? தியானம் அரா உணர்வு. அறுதல் என்னதுங்க? விடுபடுதல். அறுதல் என்பது விடுபடுதல். தியானம் அரா உணர்வுனா விடுபடாத உணர்வோடு தியானத்தை செய்தார்.
நமக்கு எத்தனை சென்சார் போடணும் யோசிச்சு பாருங்க. தியானம் பண்ணணும்னா நம்மளுக்கு எத்தனை கத்திரிக்கோள் விடணும். யாரோ விட்டுட்டே இருப்பாங்க. அக்கா விடுவாங்க, அண்ணா விடுவாங்க, தம்பி விடுவாங்க, மச்சான் விடுவான், மாமா விடுவான், புள்ள விடுவான். எங்க நேர்லையா கண்ணை மூடி தான் உட்காந்துருக்கோம். முன்னாடி உருவம் இருக்காது, ஆள் இருக்க மாட்டாங்க. கண்ணை மூடி உட்காருவான். அக்கா வந்து சொன்ன டபான்னு வந்து ஒரு கத்திரிக்கோள் போடும் தியானத்தில் சென்சார், புரியுங்களா? அப்புறம் கண்ணை மறுபடியும் ஓம் சிவாய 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 ஓம் சிவாய. வீட்டுக்காரர் கிளம்புவார். தான் அது ஒரு கத்திரி, அடுத்த கத்திரி, சரிங்களா? இப்படி எத்தனை தியானத்துக்கு தியானம் அருந்து போவதற்கு எத்தனை வழி இருக்குது இல்லைங்களா? தியானம் அறா உணர்வு. தியானம்ங்கிறதே எத்தனாவது நிலை? நாம் நினைக்கிற தியானம்ங்கிறது ரொம்ப எளிமையாக கைகூடும் அப்படிங்கிறது. தியானம்ங்கிறது இந்த உலகத்தில் சொல்லக்கூடிய மற்றவங்க அமர்ந்து செய்யக்கூடிய தியானம் வேறு, யோக நிலையில் சொல்லக்கூடிய தியானம் வேறு, சரிங்களா? நீங்கள் கண்ணை மூடி உக்காந்தாவே தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தியானத்தில் தியானம் பண்ண போயிருக்கிறாங்க, அவ்வளோதான். தியானத்தில் இல்லை, அது தியானத்தோட படிக்கட்டு. என்ன அவங்க படிநிலையில் இருப்பாங்க. தியானம் என்பது உடலில் இருக்கக்கூடிய கருவிகளெல்லாம் மறந்து யூஜியை பாஸ் பண்ணி பிஜி படிக்கிற மாதிரி, அண்டர் கிராஜுவேட் தேர்வாகி போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிற மாதிரி, இளநிலை கல்வியை தாண்டி முதுநிலை கல்வி படிக்கிற மாதிரி எதுங்க நம்மளுடைய தியானம் என்பது. இளநிலை கல்விக்கே இங்கே எல்லாம் என்ன ஆகிட்டு இருக்குதுங்க, தப்பாக டான்ஸ் ஆடிட்டு இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல. என்ன இயமத்தில் நிற்க முடியல, நியமத்தில் நிற்க முடியல, பிராணாயாமம் பண்ண முடியல, ஆசனம் பண்ண முடியல. இத்தனையும் தாண்டி தான் தியானத்துக்குள்ளே நம்ம போகணும் இல்லையா? அப்போ இங்கே சொல்லக்கூடிய தியானம் இவையெல்லாம் ஒழுங்கு பண்ணுவதற்கான ஒரு வகை தியானம், அவ்வளோதானே தவிர இந்த தியானம் வேறு, அட்டாங்க யோகத்தில் சொல்லக்கூடிய தியானம் வேறு. அது இறைவன் மீது இருக்கக்கூடிய அன்பு தைலதாரை போல ஒழுகணும். தைலமும் தரையும் எப்படி இடைப்படாது இடைவெளி இல்லாமல் ஒழுகும். நீங்கள் தண்ணி ஊற்றினா சொட்டு சொட்டு சொட்டுங்க. எண்ணெய் ஒழுகிட்டு இருந்ததுன்னா அது முடியும் போது அப்படியே நின்றும், சொட்டாது இல்லை. ஆனால் ஒழுகும்போது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒழுகும். இதுபோல இறைவன் மீது நமக்கு உணர்வு வர வேண்டும். அதுதான் எய்து உற்ற தியானமரா உணர்வு. அப்புறம் ஈரின்றி திகழும் ஈரின்றி எழும் திருவாசகம். அப்போ இவங்க தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவாசகம் படிக்கலன்னு சொன்னால் என்ன சொல்கிறது? அவர் என்ன பேர் வச்சிருக்கிறார்? திருவாசகம். அப்போ சேக்கிழார் பெருமானுக்கு நீங்கள் சேக்கிழாரும் மணிவாசகரும்னு ஒரு ஆராய்ச்சி எடுத்து படிச்சீங்கன்னா படிக்கலாம். அவருடைய சொல்லாட்சி என்னென்னலாம் அவர் பயன்படுத்தி இருக்கிறார் இல்லைங்களா? அதனால் இங்கே ஈரின்றி எழும் திருவாசகம் கையில் திகழும் உளவாரமுடன் கை கொண்டு கலந்து கசிந்த சுவாமிகிட்ட இதையெல்லாம் கையில் கொண்டு கலந்து கசிந்து பணி செய்கிறார் திருஅதிகை வீரட்டானத்து.